எல்லாருக்கும் வணக்கம். எல்லா குருமார்களுமே வந்திருக்காங்க. எல்லாருக்கும் அவங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பொதுவாக நிறைய டிப்ஸ் ஏதாவது கிடைக்குமான்னு நினச்சிருப்பாங்க வரக்கூடிய ஜோதிட நண்பர்கள். ஒரு சாதாரண ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் மட்டும் அது மாதிரி நான் சொல்லிடுறேன். பேசிக்காக நம்ம ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்கள் உச்சமாக இருந்தாலும் சரி நீச்சமாக இருந்தாலும் சரி அதுக்கான வழிபாடுகள் அதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது அப்படின்னு நம்ம யோசிப்போம். இது எப்படின்னா உச்சமாக இருந்தாலும் தவறு தான், நீச்சமாக போனாலும் தவறு தான். ஒரு உடம்புல சமநிலையாக ரத்த ஓட்டம் இருந்தால் தான் அந்த உடம்பு சமமாக இருக்கும். ஹையாக போனால் ப்ரெஷர் அதிகமாயிரும், லோவாக போனால் லோ ப்ரெஷர் ஆகிடும் இல்லையா? அது மாதிரி நம்ம சமநிலையிலே தான் இருக்கணும். ஒரு கிரகம் உச்சமாக இருக்குது சூப்பராக பலன் கொடுத்துரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். ரொம்ப நீச்சத்தில் போயிடுச்சு அது பலனே கொடுக்காது அப்படின்ற மாதிரியும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதை நம்ம சரிப்படுத்திக்கலாம், அதனுடைய பவரை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சில பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். இப்போ முழு முதல் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஆகர்ஷ்ண கிரகம் சூரிய பகவான். அப்போ சூரிய பகவான் நீச்சமாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் 6, 8 12 மறைஞ்சிட்டாலும் கவலையே படாதீங்க. அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறதும் சூரிய ஒளியை பார்க்கறதும் உங்களுக்கு அதனுடைய பவரை கிடைக்கும். கோதுமை பண்டம் சாப்பிட்டுக்கிறதும் தானம் கொடுக்கறதும். சூரியன் அப்படின்னாவே ஒளி கிரகம், தீபம். அப்போ தீபமேற்றி வழிபாடு பண்ணிக்கிறதுனாலையும் உங்களுக்கு அந்த சூரிய பகவானுடைய பவர் கிடைக்கும். அந்த காலத்தெல்லாம் காரணத்தோடு தான் நம்மளுக்கு சில பழக்க வழக்கங்களில் வச்சுருந்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா சூரிய ஒளியில் விட்டமின் டின்ற ஒரு சில அந்த வைட்டமின் கிடைக்கிது நமக்கு. அது கிடைக்கணும், வாழ்நாள் பூரா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, வருஷத்து பண்டம்னு பொருட்களை நல்ல மே மாதத்து சித்திரை மாத வெயிலில் காய வச்சு எடுத்து பதப்படுத்தி எடுத்து வச்சு உபயோகப்படுத்துவாங்க. மழைக்காலங்கள்லேயும் அதனுடைய விட்டமின் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் சூரிய குளியல் நிறைய பேர் பண்ணுறாங்க. நம்ம அடுக்குமாடி வீடு கட்டி ஏசி ரூமில் உட்காந்துட்டு சூரியனுடைய பவரே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு மனிதனுக்கு அதிகாரம், பவர் எல்லாமே கிடைக்கணும், ஒரு மேலாண்மையோடு இருக்கணும் அப்படின்னாலும் அந்த சூரியனோட பவர் வேணும் இல்லைங்களா? அப்போ அதிகாலையில் சூரியனை நமஸ்காரம் பண்ணுங்க, தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க. மலைகளில் இருக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் உயரமான இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு சூரியனுடைய பவர் நிறைய கிடைக்கும். எனக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்லணும்னு ஆசை தான், காலம் கருதி இதை மட்டும் சொல்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். பொதுவாகவே நான் ஒரு மேடை ஏறி பேசணுன்னா ரொம்ப கொஞ்சம் பயப்படுவேன் அப்போல்லாம்.
முரளி ஐயா தான் நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, பேசுங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணுவார். ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருந்த நான் இன்றைக்கி வேந்தர் டிவியில் அறிமுகப்படுத்தி ஐயா பிரேம் அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். வேந்தர் டிவி ஐயாவுக்கு, டைரக்டர் ஐயாவுக்கு என்னை ஒரு அறிமுகப்படுத்தி, என்னுடைய குடும்பத்தையும் அறிமுகப்படுத்தி, என்னுடைய கணவரையும் என் கூடயே பயணித்து எங்களை வந்து இந்த உலகத்துக்கே வந்து பெரிய லெவலில் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கிற முரளி ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.